ரோஹிணியோட மச்சானையும் அவங்க ஒய்ஃபையும் கூட்டு போறதுக்காக ஒரு டிரைவர அனுப்பி விடுறாங்க முத்து. அந்த பையன் மறுநாள் என்னால வர முடியாதுண்ணே, நீங்க அந்த சவாரிய பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால முத்துவேவும் அந்த சவாரிய கூட்டு போக வேண்டிய நிலைமை வந்துருது. உடனேவும் முத்துவும் ரோஹிணியோட மச்சானையும் அவங்க ஒய்ஃபையும் கூட்டு போய்க்கிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டல் பக்கத்துல தான் இருக்கு, வந்துடும் அப்படின்னு சொன்னதும் அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு இறங்கி போயிட்டு செக்அப் பண்ணிட்டு வர்றாங்க. வெளியில வரும்போது அவங்க ரோஹிணியோட மச்சானோட ஒய்ஃப் வந்து அழுதுகிட்டே வர்றாங்க. முத்து பார்த்துட்டு என்னாச்சு அப்படி எதுக்காக அழுகுறாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இனிமேல் எங்களுக்கு குழந்தைவே பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்கப்பா, அதை நினச்சி தான் இவ அழுதுகிட்டு இருக்கா, வயசாயிடுச்சு, இனிமேலும் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. சரி அழாதீங்க, அதான் வாய்ப்பு கம்மி இருக்குன்னு சொல்கிறாங்களே, சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை நினச்சி நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆறுதலாக. எல்லாம் நாங்கள் பண்ண பாவம் தான் அப்படிங்கிறாங்க. என்னாச்சுக்கா, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க, அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன பாவம் பண்ணிட்டீங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவரோட தம்பியோட ஒய்ஃபை நாங்கள் மாசமாக இருக்கும்போது வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டோம், அதனால தான் எங்களுக்கு இந்த பாவம் ஒட்டிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் அதனால தான் உங்களுக்கு இந்த பாவம் வந்துச்சுன்னு சொல்கிறீங்களே, அந்த லேடி எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, அவங்கள பார்த்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டிங்கன்னா அவங்களும் உங்களை மன்னிச்சிட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும்ல அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அந்த பொண்ணு என்கிட்ட பேசவே மாட்டேங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு உடனே அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்கள், நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி அவங்கள பேச சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனேவும் இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறாங்க. உடனே அதை பார்த்துட்டு முத்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட நம்பர் கூட என்கிட்ட இருக்குப்பா, அந்த பொண்ணோட நம்பர் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இன்னும் அந்த நம்பரே வாங்கி பார்க்குறாங்க. அது ரோஹிணியோட நம்பர் தான். முத்துக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. என்ன சொல்கிறாங்க அப்போனா ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. சரி எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.